அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் இரவு 12 மணிக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடு. பதிவும் சின்ன பதிவு தான், அதனால் முழுவதுமாக பாருங்கள். இந்த பஞ்சமி, புரட்டாசி மாதத்தோட பஞ்சமி ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் தெய்வங்களை போற்றி வணங்கக்கூடிய இந்த 9 இரவுகளில் மிக முக்கியமான இரவு ஐந்தாவதாக வரக்கூடிய இந்த இரவு. இன்று நம்ம வராகி எண்ணெயை நம்மளால் முடிந்த அளவு வழிபாடு செய்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு உங்களால் முடிந்த தீபங்களை நீங்கள் உங்கள் வீட்டிலோ அருகில் இருக்கக்கூடிய கோவிலிலோ போடலாம். பொதுவாக வளர்பிறை அப்படின்னாலே நமக்கு எதெல்லாம் வளரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்கன்னு சொன்னாலே முதல்ல நம்ம வேண்டிக்கிறது என்கிட்ட செல்வம் வளரணும், அது ஒன்று வளர்ந்தா போதும், எனக்கிட்ட இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சிடுவேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ செல்வ வளம் அதிகரிப்பதற்கு, பணத்தடை விலகுவதற்கு, பணம் பல வழிகளில் உங்களை வந்து சேர்வதற்கு நீங்கள் இன்று இரவு இந்த 2 பொருளை மட்டும் எரித்தால் போதுமானது. எப்படி எரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த பொருளை எரிப்பது அப்படிங்கிறது நல்லது. வீட்டுக்கு வெளியிலனா முன்பக்கமோ அல்லது பின்பக்கமோ, இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம்னா நீங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய பால்கனியோ அல்லது பெட்ரூமில் இருக்கக்கூடிய பால்கனிலேயோ நீங்கள் வந்து இதை எரிச்சிடலாம். எரிச்சிட்டு அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் காலையில் அந்த சாம்பலையோ மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பொருள்களையோ நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு நீங்கள் குப்பையில் கொட்டிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதை வந்து மாதத்தில் 2 முறை நீங்கள் செய்யலாம். வளர்பிறை பஞ்சமிலையும் செய்யலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் இதை செய்யலாம். வளர்பிறை பஞ்சமியில் செய்யும் பொழுது பல வகைகளில் 8 திசைகள்ல இருந்தும் உங்களுக்கு பணம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு சந்தேகம் எழலாம். எங்கள் வீட்டில் வராகி எண்ணெயோட படமும் இல்லை, சிலையும் இல்லை, நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு யோசிக்கலாம். நீங்கள் தாராளமாக செய்யுங்க. உங்கள் மனசில் வராகி அன்னையை பற்றி ஒரு நம்பிக்கை இருக்குது, அவங்க எனக்கு நிச்சயமாக உதவுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குதுன்னா யார் வேணாலும் இதை செய்யலாம். படமோ சிலையோ இருந்ததுன்னா நீங்கள் அதற்குரிய அலங்காரங்களை செஞ்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இன்னைக்கு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா இரவு வந்து இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்பை, அதுக்கப்புறம் 9 எண்ணிக்கையிலான நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு. தர்பை புல்லும் இந்த மிளகும் தாங்க வேணும். இன்கேஸ் தர்பை புல் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வெளியில தான் இதை செய்யணும். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலோ அல்லது மாதவிடாய் காலம் இருந்தாலோ நீங்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் அல்லது தர்பை எடுத்துக்கோங்க. இரவு வந்து நீங்கள் சாம்பிராணி தூபத்துலேயோ அல்லது ஏதாவது ஒரு பெரிய அகல் ஏதாவது இல்லை கொட்டாஞ்சி கூட தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லை, நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தர்பை புல்லோ அல்லது பச்சை கற்பூரமோ போட்டு நீங்கள் எரிய வைக்கணும்.
எரிய வைக்கும் பொழுது இந்த 9 மிளகுகள் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களை குறிக்கும். இந்த கிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 9 மிளகுகளை ஒரு ஒரு மிளகாக நீங்கள் அந்த எரியக்கூடிய நெருப்பில் தீயில வந்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு மனமாற வேண்டிக்கோங்க, எந்த தோஷங்களும் என்னை அண்டக்கூடாது, பணம் என்கிட்ட வந்து சீக்கிரம் சேரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. நீங்கள் வந்து வளர்ப்பிறையிலையும் இதை செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். ஸோ இதை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் வந்து தூங்க போயிடலாங்க. மறுநாள் காலையில் இதை வந்து நீங்கள் எடுத்து போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து குளிக்கலாம். உடனடியாக குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுத்து கூட குளிக்கலாம். ஆனால் குளிச்சுட்டு வந்து இதை எடுத்து வேறு இடத்துல போடாதீங்க. ஸோ இதுதாங்க ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை மாதிரி நம்ம ஒவ்வொரு திதிக்கும் உரிய சில விஷயங்களை நம்ம தவறாமல் மாதந்தோறும் செய்யும் பொழுது நிச்சயமாக
தெய்வத்துக்குரிய நம்மளால் இயன்ற வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை முன்னாடி இருந்ததை விட நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதிலும் வாராகி அன்னையை இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் நம்ம அனைவருமே வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ யாருக்கெல்லாம் முடியுதோ, ஏற்கனவே நான் நேற்று வந்து ஒரு பதிவை கொடுத்துருந்தேன், 5 இலைகளை வைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் பதிவு கொடுத்துருந்தேன். அதை பார்க்காதவங்களும் பார்த்து இன்றைக்கி செய்ய முடிஞ்சவங்க அதை செய்யுங்க. அப்படி முடியாதவங்க இந்த ஒரு சின்ன விஷயத்தையாவது இன்று இரவு செஞ்சு முடிங்க. நிச்சயமாக காலப்போக்கில் உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியாது, கொஞ்சம் மாதங்களில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.